அபேஷியன் கினியா பிக் சொல்லுவாங்க. உடம்புல ஸ்ப்ரில் வர மாதிரி நல்லா உங்களுக்கு சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு பீஸு. இம்போர்ட்டட் இது. அவ்வளோ வந்து இங்கே சென்னையில் அவ்வளோ இல்லை, ரேராக கொஞ்சம் பேர் தான் வச்சுருக்காங்க. ஒரு 1000த்தில் ஒரு 10 பேர் 20 பேர் தான் வச்சுருப்பாங்க. இது அவ்வளோ வெளியில் வராது. மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம கையில்
இது பைனாப்பிள் கண்ணூர் 1700 வரும்.
இதுதான். இது போக இது இருக்கு பாருங்க, ஆம்சர்ஸ் இருக்கு பாருங்க.
வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கண்ணூர் சன் கண்ணூர் எடுத்துன்னு வந்திருக்கோம்.
மார்க்கெட்டில் இருக்குன்னா நம்ம ஆல் எக்ஸாட்டிக் பேர்டு எல்லாமே பண்ணுறோன்னா இங்கே மார்க்கெட்டுக்கு இந்த வெரைட்டிலாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை கவர் பண்ணிக்கோங்க. எந்த பேர்டு வேணாலும் நம்மளை கேட்க சொல்லுங்க. எல்லா பேர்டும் தரலாம். மக்காவிலேருந்து கிரே பேரட்டு, காக்கட்டோ எல்லாமே தரலாம்.
ஸ்மால் கனூஸுங்க, எல்லாம் சின்ன வெரைட்டிஸ் கனூஸுங்க. இதில் எல்லோ ஷேடட் இருக்குது ரெண்டு, மூணுமே எல்லோ ஷேடட் தான். இது ப்ளூ எல்லோ ஷேடட், இது ரெட் ஃபேக்டர் எல்லோ ஷேடட், இது நார்மல் எல்லோ ஷேடட். ஈச் பேர்டு வந்து 3.5 to 4K quote பண்ணுறாங்க.
சரிங்களா? டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது ப்ரோ. இருந்தாலும் இல்லை ஏதோ பெட்ஸு ஏதோ வச்சிருக்கீங்க வளர்க்க முடியல அப்படின்னு சொன்னா கூட நம்ம லாட்டை வந்து டேரெக்டாகவே பார்த்து எடுத்துக்கலாம், நல்ல ப்ரைஸ் கொடுத்து. சரிங்களா?
Hi friends, welcome to JEMI Pets. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சென்னை பிராட்வேல இருக்கக்கூடிய பெட் மார்க்கெட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத நேரடியாக விசிட் பண்ணி நம்மளுடைய வியூவர்ஸ்க்காக நம்ம வீடியோ எடுத்திருக்கிறோம். நிறைய பேர் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. நிறைய பேரோட காண்டாக்ட் நம்பர் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பெட்ஸ் வீடியோ பிடிக்கும். உங்களுக்கு ஏதாவது பெட்ஸ் தேவைன்னா இதில் இருக்கக்கூடிய காண்டாக்ட்ஸ் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம்.
ஹாய் சார், மணியப்பி மாத்தூர்லேருந்து. இப்போ கையில் இருக்க இது பார்த்தீங்கன்னா பேர்டு பார்த்தீங்கன்னா கண்ணூர் சொல்லுவாங்க. ஸ்மால் கண்ணூஸுங்க, எல்லாம் சின்ன வெரைட்டிஸ் கண்ணூஸுங்க. இதில் எல்லோ ஷேடட் இருக்குது ரெண்டு, மூணுமே எல்லோ ஷேடட் தான். இது ப்ளூ எல்லோ ஷேடட், இது ரெட் ஃபேக்டர் எல்லோ ஷேடட், இது நார்மல் எல்லோ ஷேடடுங்க. ஈச் பேர்டு வந்து 3.5 to 4K quote பண்ணுறாங்க. ஃபுல்லி டேம்டு பேர்ட்ஸ் தாங்க. வித்தவுட் டிஎன்ஏங்க. டிஎன்ஏ வேணால் போட்டு தரலாம். ஆனால் மேல் ஃபீமேல் வந்து ஐடென்டிஃபிகேஷன் அப்புறம் தான் தெரியும். இதுதான் வேணும்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபிகேஷன் கொடுக்க முடியாது. என்ன இருக்கோ அதுதான் நம்மகிட்ட. இல்லை டிஎன்ஏவோட வேணும் அப்படின்னா வெயிட் பண்ணாங்கன்னா பார்த்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். பேர்ட்ஸ் எல்லாமே பண்ணுறோம் சார். லீகல் பேர்ட்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோங்க. பேஸ்ட் ஆன் அதான் கஸ்டமரோட ரெக்யர்மெண்ட் பொறுத்து நம்ம எடுத்து கொடுத்துடலாம். இல்லை அப்படிலாம் கிடையாதுங்க. மாத்தூரில் நம்மளது பெட் ஷாப் இருக்குங்க. நம்ம கால் பண்ணாலே நம்ம மோஸ்ட்டாக டெலிவரி கொடுத்துடலாம். ஃபோட்டோ ஷேர் பண்ணுவோம். அவங்களுக்கு ஓகே அப்படின்னா பேமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம டெலிவரி கொடுத்துடலாம்.
வடபழனிலேருந்து வரோண்ணா. ராஜா என் பேர். எல்ஆர் பேர்ட்ஸு. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கண்ணூர் சன் கண்ணூர் எடுத்துன்னு வந்திருக்கோம். ஆமாம், ஓன் பிரீடு தானா, எல்லாமே ஓன் பிரீடு தான். நம்ம சன் கண்ணூர் எல்லாமே ஹைஜீனிக்காக எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து டாக் எல்லாமே பண்ணி தரலாம். 7338758248. ஆ வருவோம், கண்டிப்பாக வருவோம், எல்லாம் வருவோம். போர்ட்டல் போட்டு விடலாம், நான் பிரச்சனை இல்லை, எங்கள் போர்ட்டல் போட்டு விடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிராட்வே பெட் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 செக்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து பப்பீஸ் ப்ரீடர்ஸாக இருப்பாங்க, பப்பீஸ் செல்லராக இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பப்பீஸ் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேயே நிற்பாங்க, ரோட்டு மேலே நிற்பாங்க. ஸோ நிறைய ப்ரீடர்ஸ் வருவாங்க, அந்த மாதிரி வாங்கி விற்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ நீங்கள் அவங்கள டீல் பண்ணிக்கலாம். ஸோ பப்பீஸை தாண்டி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேட்ஸ் வேணும், டேம்டு பேட்ஸு, அந்த மாதிரியான cockatiels, breeders, conure varieties, African varieties, இந்த மாதிரியான பேட்ஸு சம்மந்தமானது அதுக்கு அடுத்த செக்ஷனில் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து பேர்ட்ஸ் வரணுன்னா கொஞ்சம் உள்ளே வந்தீங்கன்னா அடுத்து வரிசையாகவே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பேர்ட்ஸ் தான் வச்சிட்ருப்பாங்க. இதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலிகள், அந்த மாதிரி கின்னி பிக்ஸ், அந்த மாதிரி முயல், இதெல்லாம் ஒன்று ரெண்டு அங்கங்கேயா இருக்கும். அதை தாண்டி போனீங்க அப்படின்னு சொன்னால் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புறா மார்க்கெட் வந்துடும். ஸோ இது வந்து இந்த வச்சுருக்குறாங்க பார்த்தீங்க, இந்த மாதிரி இது வந்து ரொம்ப ரேராக ஒரு மார்க்கெட்டில் வந்து ஒரு 2 இடத்துல 3 இடத்துல தான் இருக்கும். ஸோ நிறைய ப்ரீடர்ஸ் வந்து இதில் வரமாட்டாங்க. ஸோ தேவைன்னா நீங்கள் வந்து மார்க்கெட்டில் இது எல்லா இடத்துலையும் தேடி பார்க்கணும், எங்கே இருக்குங்கிறத பார்த்து கண்டுபிடிச்சி வாங்கிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நான் சொன்னது பப்பீஸு, ரெண்டாவது வந்து பேர்ட்ஸு. அதுக்கப்புறம் போனீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக புறா தான். கர்ணப்புறாலேருந்து, சாதா புறாலேருந்து, ஓமர் புறாலேருந்து, ஃபேன்சி புறாக்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக புறாவே இருக்கும். ஓ லாஸ்ட்டு செக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து கோழிகள் இருக்கும், நாட்டுக்கோழி, சண்டை கோழி, இந்த மாதிரியான கோழிகளை வச்சு சேல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இதான் 4 செக்ஷனு. ஸோ நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பேட்ஸ் சம்மந்தமாக மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ யார் யாருக்கெல்லாம் பேட்ஸ் தேவைப்படுதோ அப்படிங்கிறதெல்லாம் இதில் சொல்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு நம்மளோட சேனல் பேர் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் விலை வந்து கன்செஷன் பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா ஜெமி பெட்ஸுங்கிற பேரை சொல்லுங்கள், உங்களுக்கு ஒரு ஃபேவரட்டான ரேட்டு கொடுப்பாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளாடி போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய பேர் பேட்டி கொடுத்துருக்காங்க. நிறைய பேரோட கான்டாக்ட் நம்பர் நான் இந்த இதிலே கொடுத்துருக்குறேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள்.
இது வந்து சஞ்சய்னா நம்ம வந்து சூளையிலேருந்து வரோம். நம்மகிட்ட வந்து ஹேண்ட் ஃபீடிங் சிக்கன் எல்லாமே கிடைக்கும். இது வந்து காக்டெயிலு கிரே பேஸ்டல்னுவாங்க. இது வந்து 1000 வரும். இது African love birds fully tamed 1500 வரும். ஸ்மால் கண்ணூர், இது பைனாப்பிள் கண்ணூர் 1700 வரும். இது கிரீன் கண்ணூர் 1800 வரும். இது ப்ளூ கண்ணூர் 2200 வரும். இது சன் கண்ணூர், இது 4500 வரும். இது சன்னு எல்லோ டாமினேட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7000 வரும். நம்ம கான்டாக்ட் நம்பர் வந்து 9176866525. நம்ம ஃபார்ம் வந்து தண்டையார்பேட்டில் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா 2800 இருக்கு, நார்மல் 400. காக்டெயிலும் இருக்கு. கீழே பாருங்க, காக்டெயிலு பேர் 2000. ஆமா, இது இதுல இருக்கு, கீழே கூண்டுல இருக்கு. ஆன்சர்.
ஹாய் ப்ரோ, என் பேர் பார்த்தீங்கன்னா ஜாவிது. நான் சென்னை அயனாவரத்துலேருந்து வரேன். நம்மக்கிட்ட இன்னைக்கு சண்டே மார்க்கெட் என்ன வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கினியா பிக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கினியா பிக்னா ரேரஸ்ட் வெரைட்டின்றது இந்த அபேஷியன் கினியா பிக் சொல்லுவாங்க. உடம்புல ஸ்ப்ரில் வர மாதிரி நல்லா உங்களுக்கு சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு பீஸு. இம்போர்ட்டட் இது. அவ்வளோ வந்து இங்கே சென்னையில் அவ்வளோ இல்லை, ரேராக கொஞ்சம் பேர் தான் வச்சுருக்காங்க. ஒரு 1000த்தில் ஒரு 10 பேர் 20 பேர் தான் வச்சுருப்பாங்க. இது அவ்வளோ வெளியில் வராது. மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம கையில் மட்டும் தான் இருக்குது. இல்லை பார்த்தீங்கன்னா இன்னொரு வெரைட்டி இருக்குது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச நார்மல் வெரைட்டி தான். இது ஒரு நார்மல் கினியா பிக் தான். இது மேல் ஃபீமேல் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 வரும். வெளியிலலாம் உங்களுக்கு 2000 2500 வரும். இது அபேஷியன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா 6000 வருது பேர். நம்ம 2500 ரூபா தான் தரோம். செமி அடல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபா கொடுக்குறோம். அடல்ட் பீஸு 2500 ரூபா கொடுக்குறோம். 3000 ரூபா கோட் பண்ணுறோம், 2500 ரூபாலாம் கொடுத்துடலாம். நம்ம லாட்டா எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1100 கூட கொடுக்கலாம் பீஸு. லாட்டா எடுத்தீங்கன்னா ஒரு 20 பீஸு அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா 1100. இது நம்ம ஓன் பிரீட் தான். இது
இப்போ வெளியில தமிழ்நாட்டிலேருந்து வெளியில கேட்டால் உங்களால் டெலிவரி கொடுக்க
வெளியில் சென்னை கொடுக்கலாம், டெலிவரி கொடுக்கலாம் ப்ரோ. கேரளானா அவங்ககிட்ட டிரான்ஸ்போர்ட் இருந்தால் கூட நம்ம கொடுத்து அனுப்பிச்சிடலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் நம்ம கிட்ட இல்லை.
ஃபோன் நம்பர்?
என்னோட ஃபோன் மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா 8122885122.
இவங்க நிறைய இருக்காங்க கீழே பார்த்தீங்கன்னா. ஓகே, ஆமாம், இதுதான். இது போக இது இருக்கு பாருங்க, ஆம்சர்ஸ் இருக்கு பாருங்க. 900 பேரு. டிராப்ட் இருக்கு, சைனீஸ் ஆம்சரு. இதுவும் 900 தான் பேரு. இதெல்லாம் ஆம்சர் கொஞ்சம் செமி அடல்ட்டு. இதுவும் சேம் அதே 900 தான். நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா நம்ம கான்டாக்ட் நம்பர் 9841874122. நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா வண்ணாரப்பேட்டை தான். ஆல் ஓவர் இந்தியா டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணலாம் எல்லாமே. தாராளமாக வந்து பார்த்து எடுத்துக்கலாம். அது ஆல் ஓவர் இந்தியா டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணலான்னு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா லாரி கிட்னா. இது கலரு பேர்டு பார்த்தீங்கன்னா கலரு ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பேர் 36,000 ரூபாய் வரும். இது ஆஸ்திரேலியன் வெரைட்டி. இது எல்லாம் பேப்பரோட தான் இருக்குது. இது வந்து சன்கனூர். இது பார்த்தீங்கன்னா பேர் வந்து 16. எல்லாம் அடல்ட்டு பேரு. ஆமாம், எல்லாமே டிஎன்ஏவோட தான் இருக்குது இதெல்லாம்.
இது வந்து பைனாப்பிள் கண்ணூர். இது 2800 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் பேரு. பேர் 2800 ரூபாலேருந்து ஸ்டார்டிங். இதெல்லாம் ப்ளூ சீரீஸு. இது பேர் 5000 ரூபாலேருந்து ஸ்டார்டிங். கீழே சன்கனூர் செமி இருக்கு, பேர் 10,000 ரூபா. இதுவும் பேர் 10,000 ரூபாலேருந்து ஸ்டார்டிங். இது ஜாவா ஃபின்ச்சு, பேர் 700லேருந்து ஸ்டார்டிங். அதுவும் 700லேருந்து ஸ்டார்டிங். இந்த பக்கம் இருக்கு பாருங்க எல்லோ ஷேடர் கண்ணூர். இது 2800 ரூபாலேருந்து ஜோடி ஸ்டார்டிங்கு. இந்த பக்கம் சன்சிக் இருக்கு. இது சன்சிக் கண்ணூர். இது 16,000 ரூபா பேரு. நம்ம நேம் வந்து கார்த்திக் ராஜா. நம்ம வண்ணார்பேட்டிலேருந்து வரோம். நம்ம நம்பர் 9841874122.
Bro sun conure bro, yellow dominant இது. இவங்களாம் 5000 வருவாங்க, ஃபுல்லி டேம்டு இவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களாம் பைனாப்பிள் இது எல்லோ சைடர் கண்ணூர்னுவாங்க. 1800 வரும் இவங்களாம். 1800 வரும் ப்ரோ இவங்களாம். சரிங்களா? இவங்க பைனாப்பிள் ஸ்மால் கண்ணூர்லேயே பைனாப்பிள் ஃபுல்லி டேம்டு. இவங்களும் 1800 வருவாங்க. ஓகேங்களா? ஹேண்ட் ஃபீடிங் சிக்கெலாம் பார்த்தீங்கன்னா எல்லோ டாமினன்ட் இருக்குது நம்மக்கிட்ட. இதெல்லாம் ஒன்றே பார்த்தீங்கன்னா 5000 வரும். ஓகேங்களா? அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காக்டெயில் சிக்ஸ் இருக்குது. இவங்களாம் 1200 வருவாங்க. 1200 வருவாங்க இவங்களாம் காக்டெயில் சிக்ஸு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 800 வருவாங்க. இவங்க 1200 வருவாங்க இவங்க. சரிங்களா? டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது ப்ரோ. சரிங்களா? நம்ம டிரான்ஸ்போர்ட் வந்து எங்கே வேணாலும் பண்ணிக்கலாம். என் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9344295634. எனக்கு கால் பண்ணுங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள், நம்ம பேசிக்கலாம் என்னன்ட்டு. சரிங்களா? அதுமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏதாவது பேர்டு இருந்தாலோ இல்லை ஏதோ பெட்ஸு ஏதோ வச்சுருக்கீங்க வளர்க்க முடியல அப்படின்னு சொன்னாலும் நம்ம லாட்டை வந்து டேரெக்டாகவே பார்த்து எடுத்துக்கலாம், நல்ல ப்ரைஸ் கொடுத்து. சரிங்களா? ஓகேங்க, thank you.
அண்ணா, நம்ம ஃபார்ம் வந்து வண்ணார்பேட்டில் இருக்குண்ணா. நம்ம ஆல் எக்ஸாட்டிக் பேர்டு எல்லாமே பண்ணுறோண்ணா. இங்கே மார்க்கெட்டுக்கு இந்த வெரைட்டிலாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை கவர் பண்ணிக்கோங்க. எந்த பேர்டு வேணாலும் நம்மளை கேட்க சொல்லுங்கள். எல்லா பேர்டும் தரலாம். மக்காவிலேருந்து கிரே பேரட்டு, காகட்டோ எல்லாமே தரலாம். நம்ம எது வேணாலும் கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து 9840749337. ஓகேண்ணா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முழுசாக பார்த்தீங்களா? நீங்கள் விரும்புகிற உங்களுக்கு தேவைப்படுற பேர்ட்ஸ் ஏதாவது பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனல் பேரை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரேட்டில் கொடுப்பாங்க. பாருங்கள், அழகான ஒரு டைமண்ட் ஃபின்ச்சஸ் இருக்குது. இந்த மாதிரி எல்லா வகையான பேர்ட்ஸும் இங்கே கிடைக்கும். ஸோ ஃபின்ச்சஸ் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஜாவா ஃபின்ச்சஸ்லேருந்து கலர் கலராக நிறைய வேரியேஷனில் இருக்குது. ஸோ பெரிய வீடியோ ஃபுல்லாக போட முடியாது அப்படிங்கிறதுனால கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். ஸோ இன்னொரு வீடியோவில் மீதி இருக்கிறத நான் வந்து கவர் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோ வந்து நம்ம பப்பீஸ் பற்றின வீடியோஸ் போட போகிறோம். ஸோ பப்பீஸ் என்னெல்லாம் வந்திருந்து மார்க்கெட்டில், என்னென்னலாம் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத செல்லரோட கான்டாக்ட்ஸ் நம்பரோட அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.